அறுபத்து மூன்று நாயன்மார்கள், அதில் அதிபத்த நாயனார் பேர். அதிபத்த நாயனார் குலம் பரதவர். பூசை நாள் ஆவணி ஆயில்யம். அவதாரத்தலம் திருநாகை முக்தி தலம். திருநாகை சோழ நாட்டில் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நுழைப்பாடியில் மீனவர் குலத்தில் பிறந்தவர் அதிபத்தர். சிறந்த சிவபக்தர். அவர் மீனவர்களின் தலைவர். கடலுக்கு சென்று பல வகை மீன்களையும் வலை வீசி பிடித்து வருவார். அவர் பிடிக்கும் மீன்களில் சிறந்த ஒரு மீனை தேர்ந்தெடுத்து அதை சிவபெருமானுக்கென்று நீரிலேயே விட்டு விடுவார். ஒவ்வொரு நாளும் மீனை விட்டு வந்தவர் சிவபெருமான் மீது கொண்ட அன்பை மட்டும் விடாது வாழ்ந்து வந்தார். சிவனுக்காகவே வாழ்ந்து வந்த அவரை ஒரு நாள் சிவபெருமான் சோதிக்க எண்ணினார். அதை தொடர்ந்து வந்த பல நாட்களிலும் அவரது வலையில் ஒரேயொரு மீன் மட்டுமே கிடைத்து வந்தது. வேறு மீன்கள் கிடைக்கவில்லையே என்று சிறிதும் கவலைப்படாத அதிபத்தர் அந்த ஒரு மீனையும் எப்போதும் போல கடலிலே விட்டு விடுவார். மீன்கள் கிடைக்காமையால் அவருக்கு செல்வ வளம் சுருங்கியது. அவருடைய குடும்பத்தினர் உணவின்றி வருந்தும் நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அவர் சிவபெருமானுக்கு கொடுக்க ஒரு மீனாவது கிடைத்ததே என்று மகிழ்ச்சி கொண்டார். ஆனாலும் சிவபெருமான் அவரை விடுவதாய் இல்லை. ஒரு நாள் அதிபத்தருக்கு ஒரு மீன் கூட கிடைக்காது போயிற்று. அப்பொழுது சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா? சுத்தமான பசும் பொன்னில் ஒளி சிந்தும் மணிகளால் கொண்ட உறுப்புகள் பொருந்தும்படி ஒரு அற்புத மீனை உருவாக்கினார். அந்த விலைமதிப்பற்ற மீனை தமது தொண்டரான அதிபத்தரின் வலையில் விழும்படி செய்தார். ஆனால் அதிபத்தரோ, இது பொன்னாலான மீனாதலால் இது இறைவனுக்கே உரியது என்று அதை சிவபெருமானுக்காக கடலிலேயே விட்டுவிட்டார். மீண்டும் மீண்டும் அதை அதிபத்தரின் வலையில் விழச் செய்த சிவபெருமானுக்காக மீண்டும் மீண்டும் அதை கடலிலேயே விட்டு வந்தார் அதிபத்தர். மிகுந்த வறுமையாயிருந்த போதும் தாம் கொண்ட கொள்கையின் சிறிதும் பிசகாத அதிபத்தருக்காக தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். விண்ணில் வேத வாத்தியங்கள் முழங்கின. தம்முடைய சிவலோக அடியார் கூட்டத்தில் அதிபத்தரையும் சேர்த்துக்கொள்ள சிவபெருமான் அருளினார். உயிர்கொலை புரியும் தொழிலாயினும் அதை செய்யும் நிலையாயினும் இறைவன் திருவடிகளில் எப்பொழுதும் தன சிந்தையை வைத்திருந்தார் அதிபத்தர். பொருளையே முதலாக கொண்ட இந்த உலகில் வறுமையில் வாழ்ந்தாலும் இறைவனின் அருளை மட்டுமே நாடியதால் அதிபத்தரை உலகம் ஒரு மெய்த்தொண்டராக ஏற்றுக்கொண்டது என்று பொருள்படுமாறு அகில லோகமும் பொருள் முதற்றாமெனும் அளவில் புகழும் அப்பெரும் பற்றினை புரையற எரிந்த இகலில் மெய்த்திருத்தொண்டர் என்பார் சேக்கிழார் பெருமான். தங்க மீன் அர்ப்பணிக்கும் விழா ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று அதிபத்தர் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழா நாகப்பட்டினம் காயாரோகண சாமி கோயிலில் நடைபெறுகிறது. அன்று அதிபத்தர் உற்சவர் சிலையை ஒரு கட்டுமரத்தில் எழுந்தருளச் செய்கிறார்கள். கட்டுமரத்தில் உற்சவர் கடலுக்குள் மீன் பிடிக்க செல்கிறார். அப்போது மீனவர்கள் தங்க மீனை வலையில் வைத்து கடலில் பிடித்ததைப் போல பாவனைகள் செய்வார்கள். இது அதிபத்தர் தங்க மீனை பிடித்தாக கொள்ளப்படும். அவ்வேளையில் சிவபெருமான் கடற்கரையில் எழுந்தருளும் பொழுது தங்க மீனை படைத்து பூசை செய்வார்கள். பிறகு சிவபெருமான் அதிபத்தருக்கு முக்தி தரும் நிகழ்கிறது. குரு பூசை. அதிபத்த நாயனாரின் குரு பூசை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது.